அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்தியாவின் மாண்புகள்: சமத்துவம், சகோதரத்துவம், சரித்திரம் கொண்ட வேறுபாடு இல்லாத வேளாண்மை நிறைந்த நாடு நமது இந்தியா. எண்ணிலடங்கா இயற்கை வளத்தையும் ஏற்றமிகுந்த தொழில்களையும் பாரம்பரியமான நாகரிகத்தையும் காண்பவர்களை மெய்சிலிர்க்க வைக்கும் கட்டிடக்கலையும் கருணையே வடிவாக கொண்டது இலக்கியம் போற்றும் இந்தியா. கல்வியில் சிறந்தது இந்தியா, கற்றுக் கொடுப்பதில் உயர்ந்தது இந்தியா. மருத்துவத்தில் மகத்தான சாதனை, விஞ்ஞானத்தில் வேகமான முன்னேற்றம், கண்டுபிடிப்புகளில் கனிவான சாதனை. இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் ஏற்ற மிகுந்தது நமது நாடு. இயற்கையான மலைகளையும் எழில் கொஞ்சும் மரங்களும் கொஞ்சி குலாவிக் கொண்டு வரும் இயற்கை அருவிகளும் தொடர்ச்சியான மலைகளையும் மூலிகை காடுகளையும் முழுமையாய் கொண்டது இந்தியா. உலக நாடுகள் போற்றும் இந்தியா, அறிஞர்கள் போற்றுகின்ற அறிவு சார்ந்த நூல்கள், கட்டிட கலைஞர்கள் உருவாக்கிய கலை சிற்பங்கள், இதிகாச வரலாறு படைத்த இலக்கிய களஞ்சியங்கள், பக்தி மார்க்கம் கொண்ட பழமையான நூல்கள், தேசங்கள் போற்றும் தேசிய ஒருமைப்பாடு நிறைந்தது நமது இந்தியா. இந்தியர் என்று சொல்லிடுவோம், எங்களிடம் எல்லா இயற்கை வளங்களும் இருக்கிறது என்பதை பறைசாற்றிடுவோம். இந்தியர் என்று சொல்லிடுவோம், எங்களிடம் எல்லா இயற்கை வளங்களும் இருக்கிறது என்பதை பறைசாற்றிடுவோம். தாது பொருட்கள் தாராளமாய் கிடைக்கிறது, கனிம பொருட்கள் கனிவோடு கிடைக்கிறது, துறைமுக செயல்பாடுகள் துரிதமாய் செயல்படுகின்றன, புதிய புதிய கல்விக் கொள்கைகள் புதுமையாய் செயல்படுகிறது, விஞ்ஞான முன்னேற்றம் விரிவாக்கம் செய்யப்படுகிறது, புதிய புதிய தொழிற்சாலைகள் புரட்சிகள் படைக்கின்றன. ஏற்றமிகு இந்தியாவில் எல்லையில்லா சாதனை படைப்போம். தேசிய ஒருமைப்பாட்டை காத்து தேசத்தை காத்திடுவோம். மாசு கட்டுப்பாட்டை ஒழித்து மகத்தான இந்தியாவை உருவாக்கிடுவோம். தேசிய கொள்கைகளை பின்பற்றிடுவோம். நமது தேசத்தை உலக அரங்கில் பேச வைப்போம். ஜனநாயக நாட்டில் சரித்திரம் படைத்திடுவோம். ஒன்று கூடுங்கள், ஒற்றுமையோடு செயல்படுவோம். நமது நாட்டின் தலைவர் மீண்டும் இந்தியாவை இனிமையாய் நடத்துகிறார். அனைவருக்கும் சுதந்திர நல்வாழ்த்துகள். வாழ்க பாரதம், வளர்க தேசிய ஒருமைப்பாடு. நன்றி, வணக்கம்.